சார், சமீப காலமாகவே சோசியல் மீடியால வந்து இந்த ஜாய் கிரிசில்டா இஷ்யூ வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இப்போ அந்த ஒரு கேஸ் வந்து கிளைமாக்ஸ் நெருங்க போகுது, அவ்வளோதான் கோர்ட்டுக்கு கேஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ, கிளைமேக்ஸ்னு முடிவு பண்ணிட்டீங்களா நீங்கள்?
ஒவ்வொரு நாளும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க சார். அப்படி இப்போ இந்த கேஸ் எந்த ஒரு ஸ்டேஜ்ல இருக்குங்க சார்?
சரி, ஓகே ஓகே. ஸ்டேஜில் இருக்குது, அது தெரியும். இது என்ன ஸ்டேஜ்ன்றது நம்ம முடிவு பண்ண முடியாது, நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும். இவங்க நீங்கள் கிளைமேக்ஸ்னு சொன்னீங்க, அந்த கிளைமேக்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல, நீதிமன்றம் தான் அதை முடிவு பண்ணணும். இதுதான் கிளைமேக்ஸான்றது வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சொல்லக்கூடிய தீர்ப்பில் பொறுத்து தான் இருக்குது. இது கிளைமேக்ஸா இல்லை இது இன்னும் டெவலப் ஆகுமான்றது தெரிய வரும். ஸோ அதனால் எனக்கு நான் என்னுடைய பார்வையில் என்னென்னு பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, என் பார்வை எப்பயுமே பளிச்சுன்னு வெளிப்படையாக நான் சொல்லிடுவேன். இந்த இடத்துல வந்து விக்டிம் ஒரே ஒரு நபர் தான். விக்டிம் ஒரு நபர்னால் அவங்க பின்னாடி ரெண்டு பிள்ளைகள், ஸ்ருதி பிரியா அண்டு ரெண்டு பிள்ளைகள், அவங்க தான் நான் விக்டிமாக பார்க்குறேன். மற்றவர்கள் எல்லாருமே விக்டிமை ஏற்படுத்தினவங்க தான். இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தையோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்ரஸ் தெரியாமல், அட்ரஸ் மீன்ஸ் அப்பா யாருன்னு தெரியாமல் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியாது. அது வரைக்கும் அந்த பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜாக்கிரா பிள்ளை தான்.
ஆனா அவங்க சொல்றாங்க இவ்வளவு உள்ள வந்து மாதம் முடிறாங்க ஒத்துக்கிட்டாரு, ஆனா வெளியே வந்து மாத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்களே.
சார் நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் சார். உள்ளே வந்து ஒத்துக்கிட்டார், இப்போ புரியுதுங்களா? மகளிர் ஆணையம் கூட ஒரு ஒரு ஏஜென்சி அது. அதாவது கேட்டால் விசாரணை ஏஜென்சி தான், அதிகாரப்பூர்வமான மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு ஏஜென்சி தான் அது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய பரிந்துரை கடிதத்தை காவல்துறைக்கு அனுப்பிட்டாங்க. அதோடு அவங்க முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிவெடுக்கிற இடத்துல வந்து கேட்டால் விசாரணை குறித்து முடிவெடுக்கிற இடத்துலையும் சரி, அதுக்கப்புறம் சட்டமும் நீதியும் தான் அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகுது. அதனால் வந்து அவர் அங்கே என்ன சொன்னார், அவர் சொன்னது அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டாரா, அதெல்லாம் சொல்ல முடியாது. நீதிமன்றத்தில் அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிரமாண பத்திரங்களை ரெண்டு பேருமே தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பேச்சு பேச்சாக போயிடும். இந்த பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காற்று அலையில் போயிடும். நீங்கள் என்ன பேசுனீங்க, அவங்க என்ன பேசுனீங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமாக பதிவு இல்லாமல் அது போயிடும். அதனால தான் நீதிமன்றத்தை எதுக்காக வந்து பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் பண்ண சொல்கிறாங்க? எழுத்து வடிவில் இருக்கிறது தான் நிற்கும். எழுத்து வடிவில் போட்டு அதில் நீங்கள் கையொப்பம் போடுறீங்க இல்லையா, அப்போ தான் அது வந்து வேல்யூ. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுத்துப்பூர்வமாக வந்து எழுதுனதே வந்து என்ன சொல்கிறாங்க, ஜெயகிருஷ்ணா ஸ்ருதிபிரியா ஒரு வந்து ஒரு பேப்பரை எழுதிடுறாங்க, அதில் கைப்பட எழுதுனதே என்ன சொல்கிறாங்க, அது ஏதோ சொன்னாங்களே, இது இந்த மேனிஃபெஸ்டோ ஏதோ சொன்னாங்கல்ல, அப்படி சொல்கிறாங்கல்ல.
ஆனா அது ஒரு நியாயத்தோட சொல்றாங்களே, நான் வந்து என்னோட வீட்டுக்காரர்கிட்ட உரிமைக்காக கேட்கறதுனாலும் சொன்னாங்க, அதுல என்ன இருக்கு?
சார் நான் என்ன சார், உரிமை கேட்குறீங்க, அது கேட்குறீங்க, உரிமை கூட நீங்கள் கேளுங்க. அதை எதுக்கு நான் கேட்குறது கேட்டால், உரிமையை கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கேட்கணும், எதை கேட்கணும்னு உங்களுக்கு அவசியம் இருக்குது. எதை கேட்கணும், எங்கே கேட்கணும்னு இருக்குது. நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு என்ன, அவர் வந்து உங்களை பராமரிக்கிற வந்து விட்டுட்டு போயிட்டாரு, ஏமாற்றிட்டாரு, ஏதோ சொல்கிறீங்கன்னு வச்சுன்னா சட்டபூர்வமாக புகார் தரீங்க, புகாரை எடுத்துக்கலன்னா அடுத்த கட்டம் நீதிமன்றத்தை நோக்கி நீங்கள் நகர்றீங்க, மகளிர் ஆணையம் போகிறீங்க, நீதிமன்றம், இது இப்படி தான் கேட்கணுமே தவிர வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு கடிதத்தை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் மனைவி நீங்கள் யாராவது வீட்டுக்குள்ளேயே வந்து கடிதம் எழுதி பேசிப்பாங்களா? சில பைத்தியங்கள் இப்போ தான் வந்து இந்த ஃபோன் வந்த பிறகு வீட்டுக்குள்ளேயே வந்து ஃபோனில் பேசுகிற பைத்தியங்கள் நிறைய ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளேயே வந்து கணவன் மனைவி வந்து இந்த ரூமில் இவர் இருப்பார், அந்த ரூமில் அவங்க இருந்தாங்கன்னா ரூமுக்குள்ளேயே வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து ஃபோனில் பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி யாராச்சும் வந்து கடிதத்தில் எழுதி வந்து கணவன்கிட்ட பேசுவாங்களா? நீங்கள் சொல்லுங்கள்.
பேச மாட்டாங்க.
அப்போ வந்து இது வேற யாருக்கும் வந்து த்ரெட் பண்ணுறதுக்காக எழுதுந்தா இருக்கலாம். ஒரு விஷயம் நல்லா புரியும். வீட்டுக்கு புதுசு புதுசாக கேள்விப்படுறேன் இப்போ தான். வீட்டுக்குள்ளேயே லெட்டர் எழுதுறது, அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கணவன் வந்து உலாவறதை வந்து ஃபோட்டோ எடுக்கிறது. கேட்டால் இது எல்லாமே என்னுடைய பாதுகாப்புக்காக வந்து ஃபோட்டோலாம் பாதுகாப்புக்காக எடுத்தேன். இந்த பேப்பரில் எழுதுனது என்னென்னு எதுக்காக எடுக்கிறதுனா அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோகன், அது மேனிஃபெஸ்டோ, அது அதை நான் எழுதியது எது 8 லட்ச ரூபா கொடுக்கணும், 8 லட்ச ரூபா கொடுக்கணும், 8 லட்ச ரூபா கொடுக்கணும். நீங்கள் தொடர்ந்து எழுதுனீங்கன்னா அப்போ உடனே எந்த பணம் 8 லட்சம் கொடுத்துருவாங்க வந்து. சார் சார் இது மனநிலையெல்லாம் கிடையாது.
இதுல எந்த ஒரு மனநிலை சார் எனக்கு புரியல
மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஒரு எலிச்சவாயம் சிக்கிட்டான். அவங்ககிட்ட எவ்வளோ கறக்க முடியுமோ அவ்வளோ கறக்கலாம், இவ்வளோதான்.
சார். என்ன சார் அவங்க சொல்றாங்களே சார், அன்பு
அப்படிதான் சார். நீங்களே நான் சார் எங்கேயாவது ஒரு காதல் கணவன் இத்தனைக்கும் முதல் கணவன் காதல் கணவன், காதல் கணவன் இருக்கும்போது ஒரு பிள்ளையும் இருக்கிறான்.
காதல்.
இன்னொரு நபர் வந்து தங்கம் நீ வந்து ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டை நீங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வா தங்கம் தங்கம்னு ஒருத்தன் சொல்கிற அளவுக்கு நீ பழகி இருக்கிறல்ல, நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் போய் ஒரு பொண்ணுக்கிட்ட தங்கம்னு சொல்லுங்க பாருங்க, செருப்படி வாங்கும். உண்மையானது எனக்கும் தான் சொல்கிறேன். இன்னொருத்தர் மனைவியை போய் நீங்கள் பேச முடியுமா? நீங்கள் தங்கம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். எப்போன்னு கேட்டிங்கன்னா அந்யோன்யமாக ஆன பிறகு, எப்படி ரொம்ப க்ளோஸ், ரொம்ப நெருக்கமாகி அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருடைய மனைவி வந்து நீங்கள் வந்து தங்கம்னு சொல்கிறீங்க வந்து சொன்னார், தங்கம் நீங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வா தங்கம்.
ஆமா சார், முதல் வாக்கு சரியில்லை, ஆனா ரெண்டாவது வாக்கு சூஸ் பண்ணிருக்காங்க.
சார் நான் பாருங்க, எங்க முறையும் கிடையாது, நுரையும் கிடையாது, ஒன்று அப்படி கிடையாது.
அதை முறைப்படி தானே பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைவர்ஸ் பண்ணிட்டாங்களே சார், இவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்களே.
இங்கே இப்போ பேசப்படுறதே என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் வந்து கல்யாணம் வந்து லைவ்ல இருக்குது. ஆனால் இருக்கும்போதே இவரை வந்து கல்யாணம் பண்ணதா சொல்கிறாங்க. அந்த கல்யாணத்துக்கான வந்து ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து குறிப்புகள் ஏதாவது போட்டிருக்கிறாங்களா? அந்த கல்யாண பத்திரிகை கித்திரிகை ஏதாவது எதுனா இருக்கா? ஃபோட்டோ இருக்கு ரைட்டு, பத்திரிகை கித்திரிகை ஏதாவது ஒன்று சொல்லுவாங்கல்ல சார்.
ரெண்டாவது திருமணம் தானே சார், அது எதுக்கு போகணும்னு கூட போட்டிருக்கலாம்ல.
எந்த திருமணமா சார்? ரெண்டாவது திருமணம் தான் எந்த திருமணம்? ரெண்டாவது திருமணம் நீங்கள் பண்ண மாட்டீங்களா? ரெண்டாவது திருமணம் நீங்கள் பத்திரிகை அடிக்க மாட்டீங்களா? ரெண்டாவது திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா 100 பேர் 10 பேரை வர வைக்க மாட்டீங்களா? சொல்லுங்கள். ஒரு காப்பி தண்ணி கொடுக்க மாட்டீங்களா? ஒரு நிகழ்ச்சியை நடத்த மாட்டீங்களா? ஃபோட்டோ இருக்குது. எந்த மண்டபத்தில் கோயிலில் கூட முண்டக கன்னியம்மன் கோயில ஏதோ சொன்னீங்க, அந்த கோயிலில் இருக்கிற யாராவது சாட்சி சொல்லியிருக்காங்க, ஆமாங்க இங்கே தாங்க கல்யாணம் நடந்து சொல்லியிருக்காங்களா? கோர்ட்டுக்கு முண்டக கன்னியம்மனா வரும் கோர்ட்டுக்கு தீர்ப்பு சொல்கிறதுக்கு, இது சாட்சி சொல்கிறதுக்கு.
அதுதான் சாட்சியா குழந்தை இருக்குன்னு சொல்றாங்களே, அது வீடியோ வெளியிடுறாங்களே.
சார் குழந்தை இருந்தா சார், குழந்தைன்றது என்ன சார்? ஆண் பெண் இணைந்தா குழந்தை, ஆண் பெண் இணைந்தா குழந்தை.
அதுதான் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தாலி கட்டி கல்யாணம் பண்ணால் தான் நான் வெளியே வரேன் நான் சொல்ல போகுது
அதான் சொல்றாங்களே சார், எங்க மாதம் ரங்கராஜன் உறுதி கொடுத்தாரு, அதனால குழந்தை வந்திருக்கு, இவ்வளவு சொல்றாங்களே.
சார். இங்கே அது மாதிரி நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே முறையற்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு அதை முறைப்படுத்த நினைக்கிறீங்க. அதுக்கு உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் உட்காந்து சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, ஆடு மாடுகள் மாதிரி நம்ம வாழக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த மேரேஜ் சிஸ்டமே. அந்த மேரேஜ் சிஸ்டத்தையே நீங்கள் பிரேக் பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க. ஒரு கணவன் வந்து காதல் கணவனோ எந்த கணவனோ, ஒன்று கணவன் இருக்கிறான், புள்ள இருக்கிறான். அப்போ இன்னொரு நபரோட நீங்கள் தொடர்பு வச்சுக்கிறதே அதுதாங்க வந்து கள்ள தொடர்புன்றான். புரியுங்களா சொல்கிறது? அந்த தொடர்பு வச்சுக்கிட்டு அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு மேரேஜ் லைவ்ல இருக்கும்போது இன்னொரு ஒரு மேரேஜ் நீங்கள் வந்து பண்ணுறீங்கல்ல, முறையான கல்யாணமா அது? முறையற்ற கல்யாணம் தானே. அப்போ முறையற்ற கல்யாணம் தான் பண்ணிட்டு அதன் மூலமாக ஒரு பிள்ளைய வந்து நான் வந்து பெற்றுக்கிட்டேன், எனக்கு வந்து உரிமை வேணும் உரிமை வேணும்னு கேட்டீங்கன்னா அப்போ வந்து இது எப்படி இப்போ சட்டத்தை ஏமாத்துறீங்க? முதல் கணவனை மட்டும் ஏமாத்தலை, சட்டத்தையே ஏமாத்துறீங்க, மேரேஜ் சிஸ்டத்தை நொறுக்குறீங்க, இன்னொரு பெண்ணுக்கு துரோகம் பண்றீங்க. எத்தனை குற்றம்! ஆனால் இது எல்லாமே தெரியாம நீலி கண்ணி வடிக்கிறீங்க. உண்மையா இல்லையா தம்பி நான் பேசுறது? ஃபர்ஸ்ட் நீங்க செய்யற குற்றம், ஜாய் கிருஷ்ணா செய்யற குற்றம் என்ன? மாதம்பட்டி ரங்கராஜ் குற்றவாளி, நம்ம வருவோம் அடுத்தது, புரியுங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு ஒருத்தன் நம்மளோட வந்து பழகுறான்னு சொன்னா அவனை செருப்பால் அடிச்சு துரத்தி இருக்கணுமா இல்லையா? எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாய் கிருஷ்ணா வந்து சார் வந்து ஸ்ருதிபிரியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காங்க மீடியாவில்.
சுதீஷ்
ஏன் பேசணும்? குடும்ப கௌரவம் இருக்கு. கணவன் வந்து தப்பு பண்ணியிருக்கிறான், அவங்களுக்கு தெரியுது. கணவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய பார்வையில் இருக்க கணவன் தப்பு பண்ணிட்டா அந்த தப்பு வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வச்சது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு ஒரு பெண்ணு. இவ்வளோ விஷயம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்யணும்? ஒரு மீடியா வந்து உட்காந்து ஒப்பாரி வைக்கணுமா சொல்லுங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கிறாங்க. ஸ்ருதி பிரியாவை பொறுத்த வரைக்கும் தெளிவாக என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்.
மோகன்
என்னைக்கா இருந்தாலும் அவன் திரும்பி வருவான்னு அவங்களுக்கு நம்பிக்கை. திரும்பி வந்துட்டான். வந்தவன் சும்மாலாம் வரல. என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா வந்து கேட்டீங்கன்னா இந்த குழந்தை எனக்கான சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு வரான். யார்கிட்ட சொல்லிட்டு வரான்? எல்லார்ட்டையும் சொல்றான். நேரம் என்ன வந்து ஒவ்வொரு மீடியா வந்து பெரிய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சா சொல்ல முடியும்?
என்னோட கேள்வி தான் சார், ஏன் மாதம்பட்டி அவர்களும் பேசல?
பதில் சார், பதில் எது நல்லா புரிஞ்சுங்க.
இல்ல சார் சொல்லுங்க.
எங்கே பேசணுமோ அங்கே பேசுறாங்க. நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு மீடியாவுக்கு வந்து தீனி வேணுன்றதுக்காக மீடியாவில் உட்காந்து ஒப்பாரி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. அவன் எதுக்கு ஒப்பாரி வைக்கணும்? அவன் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாய் கிருஷ்ணாவுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு எங்கேயா சொல்லியிருக்கானா சொல்லுங்க? அவங்களுக்கு எனக்கு எந்த தொடர்பு அவங்களுக்கு யாருன்னு தெரியல, கருப்பா சிவப்பான்னு கூட எனக்கு தெரியாதுங்க, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது சொல்லியிருக்கானா?
இல்லைங்களே.
சொல்லலை. இப்போ என்ன சொல்கிறான்? கட்டாயப்படுத்தி அதை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறான். அது சத்தியமே சாத்தியமே கிடையாது. அவன் வந்து அவனுக்கு யாரோ சொல்லி கொடுத்ததை சொல்கிறான். சட்டப்பூர்வமாக நீ தப்பிக்கணும்னா இப்படி தான் ஏன் சொல்லி ஆகணும், வேற என்ன சொல்ல முடியும்? கட்டாயப்படுத்தி என்னை வந்து, ஏன்னா பல சினிமாக்கள் நிறைய இருக்குது சார், அந்த மாதிரி நடக்கிற சம்பவங்கள்லாம் இருக்குது, சரிங்களா? கட்டாயப்படுத்தி என்னை வந்து என்னை வந்து திருமணம் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன கேட்டால், கட்டாயப்படுத்தி கூட என்னை வந்து உறவு வச்சுக்க சொல்லிட்டான்னு கூட சொல்லலாம். அது சொல்லலை, இனிமேல் கூட சொல்லலாம். ஆனால் என்ன சொல்கிறான்னா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் அது என் பிள்ளையா இருந்தால் நான் அதை வந்து பராமரிக்கிற செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லும் போது என்ன சொல்ல வரான்னா, இவங்களோட நடத்தை சரியில்லைன்றது தான் அது ரொம்ப தெரிய வருது. எப்போ தான் வந்து இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரங்கராஜுக்கு வந்து பிறந்த குழந்தைன்னு சொல்லிட்டு இவங்க பேர் கூட வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க குழந்தைக்கு.
ஆமா, வச்சிட்டாங்க.
ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என் பிள்ளையான்றதை டெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறான்னா இவங்களோட நடத்தை சரியில்லைன்னு சொல்ல வரான். இங்கே யார் வேணா சொல்லலாமே, நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல. இதை உடனே நீங்கள் ஒரு பார்வையில் வந்துடக்கூடாது தம்பி. உடனே என்னங்க ஒரு பெண்ணோட பழகிட்டு இப்படியெல்லாம் ஏமாத்திட்டு அவர் நடத்திய சந்தேகம் நீங்களும் வந்து சொல்லியிருக்கீங்க. ரங்கராஜ் வந்து ஒரு இடத்துல மட்டும் போகல, என்கிட்ட பல பெண்களோட தொடர்பு இருக்குன்னு சொன்னது யாரு?
பல பெண்களோட தொடர்பு ஜாய் கிரிசில்டா.
யாராவது நீங்க நல்ல பெண்ணா இருந்தீங்கன்னா பல பெண்களோட தொடர்புடையவனோட நீங்க உறவு வச்சுப்பீங்களா சார்? நீங்க சொல்லுங்க சார். நீங்க நல்ல பொண்ணு, ஜாய்கிருஷ்ணா நல்ல பொண்ணு, உத்தமி அப்படி கூட வச்சுக்கலாம். நம்ம பாருங்க, நம்ம யாரும் சர்டிஃபிகேட் கொடுக்கறது நம்ம கிடையாது, யாரையும் கொச்சையும் படுத்த முடியாது. இப்போ நீங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல மனிதரோட நீங்க தொடர்பு வச்சுக்கணும், பல பெண்களோட போயிட்டு வந்தவரோட நீங்க எப்படி தொடர்பு வச்சுக்கிறீங்க? அதே தான் அவனும் சொல்றான். நம்ம எதுவுமே சொல்லலை இங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் நம்ம எதுவுமே சொல்லலை, நேரடியாக சொல்றீங்க, அவன் மறைமுகமாக சொல்றான். நீங்க ஒரு ஊர் மீடியாவில் போய் உட்காந்து சொல்றீங்க, ஸ்ருதி பிரியா விட்டுட்டு நேராக வந்து எங்கிட்ட வரல, இன்னும் பல பேர்கிட்ட போயிட்டு வந்தாருன்றீங்க. அதுவும் நான் பார்த்தேன். எங்கிட்ட மட்டும் தொடர்பு இல்லைங்க, அவருக்கு இன்னும் பல பெண்களோட தொடர்பு இருக்குங்க, என்கிட்ட பழகின பிறகு தாங்க எனக்கு தெரிஞ்சுதுன்னு சொல்றீங்கன்னா கரெக்ட். ஆனால் சொல்கிற டயலாக் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆப்பில் நீங்களே ஏறி உட்காடுறீங்க எப்படின்னு. அவர் ஸ்ருதி பிரியா கிட்ட இருந்து நேராக ஜாய் கிருஷ்ணாட்ட வரல, இன்னும் பல பேர்கிட்ட போயிட்டு வந்தாருன்றீங்க. அப்போ வந்து அவனும் நினைப்பான்ல மனசுக்குள்ள, நம்ம கூட வந்து பழக்கத்துக்கு முன்னாடி ஜிவி பிரகாஷ் கூட பழகி இருக்கிறாங்க, சிவகார்த்திகேயனோட சேர்ந்து போட்டோ எடுத்திருக்கிறாங்க, வந்து விஜய் கூட சேர்ந்து பல விதமான போட்டோ எடுத்திருக்கிறாங்க. பல விதம்னா நீங்கள் எதுவும் புரிஞ்சிக்கூடாது, பல வந்து உடைகளை உடுத்தி போட்டோ எடுத்திருக்கிறாங்க. யாரு லிஸ்ட்டு பெருசாக இருக்கு, நீ வேணா அனுப்புறேன் பாருங்க.
லிஸ்ட் பெருசா போதுங்களே.
விஜயோட சேர்ந்து விஜயோட வந்து காஸ்டியூம் டிசைன் பண்ணவங்க, சிவகார்த்திகேயனை காஸ்டியூம் டிசைன் பண்ணவங்க, ஜிவி பிரகாஷ்க்கு வந்து காஸ்டியூம் டிசைன் பண்ணவங்க, இப்படி பல பேருக்கு வந்து உடைகளை எடுத்து, உடைகள் காஸ்டியூம் டிசைனா என்ன சார், இவங்க உட்காந்து அப்படியே கட் பண்ணி கத்திரி வச்சு கட் பண்ணி வந்து சட்டையை தச்சு கொடுக்க போகிறாங்களா இல்லை பேண்ட்டை போடுறாங்க? காஸ்டியூம் டிசைனா என்ன? டேவிட் தம்பி டேவிடோட சட்டையோட அளவு தெரியணும், பேண்ட்டோட அளவு தெரியணும். நீங்கள் போயிட்டு ஒரு கடையில் போயிட்டு நீங்கள் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ண, இவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். என்ன பெரிய காஸ்டியூம் டிசைனு, என்ன பெரிய காஸ்டியூம் டிசைனு அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷர்ட் வந்து இந்த டிசைனில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 10 டெய்லர்கிட்ட போய் எவ்வளோ டெய்லர் ஊர் முழுக்க டெய்லர் இருக்கிறான். 10 பேர்கிட்ட இந்த அளவில் வந்து இந்த ஷர்ட்டு துணி எடுத்து போய் கொடுத்து இதில் ஒரு ஷர்ட் தச்சு கொடுங்க அப்படிதான் தச்சு கொடுக்க போகிறான். ஒன்று ரெடிமேடு, இல்லைன்னா ஸ்டிச்சிங்கு. இதில் என்ன பெரிய காஸ்டியூம் டிசைன் எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இந்த மாதிரி பல நடிகர்களுக்கும் வந்து காஸ்டியூம் டிசைன் பண்ணும்போது அதில் இவங்க சிலாகிக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், என்னை பற்றி விஜய் வந்து சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார். இதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. நான் வீடியோ அனுப்புகிறேன், வேணா பார்த்துங்க. ஏகப்பட்ட வீடியோ அனுப்பி விட்றானுங்க. வேற வேலையா இல்லை நமக்கு. ஜாய் கிறிஸ்டல்லா வந்து இந்த நடிகரோட இந்த போட்டோ, ஜாய் கிறிஸ்டல்லா அந்த நடிகரோட இந்த போட்டோ, ஜாய் கிறிஸ்டல்லா இந்த நடிகர், ஒரு 10 வருஷம் ரெக்கார்டை போட்டு அனுப்புறானுங்க நமக்கு.
அது தொழில் ரீதியா கூட இருக்கலாம் சார், ஒர்க் பண்ற இடம்
சார் நான் இப்போ தப்பாக சொன்னேன், உடனே நீங்கள் என்ன சொல்றீங்க? சார் அவங்க தொழில் ரீதியாக கொடுங்க. இப்போ நான் எங்கேயாவது தப்பாக சொன்னேன் தம்பி? எங்கேயாவது என் வாயிலாவது வந்துதா?
இல்ல, அதான் சார் நான் கூட சொல்றேன்
அதை தான் நானும் சொல்கிறேன். நாங்கள் தப்பாக சொல்ல. ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளோட மட்டுமே இவங்களுக்கு தொடர்பு இல்லை, அதனால அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது சொல்ல வர்றது அதானே சார். எங்கேயாவது ஒரு கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லி எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் போய் கேட்பானா சார்? யாராவது கேட்பானா? கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழக்கூடியவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் பிளட்டு வந்து குரூப் வந்துடும். அப்போ குழந்தை பிறக்கும் போதே என்ன குரூப்புன்றது வந்துடும். புரியுதுங்களா? ஒன்று அம்மாவை சார்ந்த பிளட்டாக இருக்கும், இல்லை அப்பாவை சார்ந்த பிளட்டாக இருக்கும், அப்படி தான் வரும் பெரும்பாலும் நான் சொல்கிறேன். சரிங்களா? நம்ம அதெல்லாம் கூட வரும். குழந்தைக்கு வந்து கண்ணு நல்லா இருக்கா, முகம் அழகாக இருக்கா, முகத்தை தான் பார்ப்போம். முகம் எப்படி இருக்குது, காது எப்படி கேட்குதா, கண்ணு நல்லா, கண் பார்வை நல்லா இருக்கா, குழந்தை ஆரோக்கியமாக இருக்கா, இதை தானே பார்ப்போம். குழந்தை நம்மளுதான் இல்லை வேறு யாருக்குனாவா இப்படியா பார்ப்போம்.
சார். ஒரு
அந்த அந்த சந்தேகம் வருதுன்னு சொன்னால் அங்கே கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் இல்லைன்னு அர்த்தம். கணவன் மனைவி கிட்ட மனதளவில் வந்து அவங்க ஒன்றா இல்லை, காதல் இல்லைன்னு அர்த்தம். இன்னும் நேரடியாக சொல்கிறேன், காதல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் நான் சொல்கிறது, காதல் என்பது வீட்டு விலங்கு மாதிரி, காமம் என்பது காட்டு விலங்கு மாதிரி. கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடல் உறவு சேர்க்கையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலோடவும் இருக்கணும், காமத்தோடவும் இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ தான் குழந்தை பிறக்கும்போது சந்தேகம் வராது. வெறும் காமத்தோட மட்டுமே நீங்கள் வந்து இணையறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ உங்களுக்கு பலவிதமான சந்தேகம் வரும். காமம் மட்டுமே இருந்ததுன்னா, அன்பு காதல் இருந்ததுன்னா அந்த சந்தேகன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
சரி, ஆனா இங்க ஒரு சந்தேகம் வந்திருக்கு. என்னங்கன்னா, ஜாய் கிறிஸ்லா அவருங்க ஸ்டார்டிங்கே சொன்னாங்க, இதுக்கப்புறம் எங்கிட்ட இருக்க ஒவ்வொரு வீடியோவும் நான் வெளியிட போறேன், மக்கள் நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி.
இதுல என்ன பெரிய வீடியோ வெளியிட போறோம் கேட்டா ஏற்கனவே என்னது சொல்லுங்க
அது என்ன சொன்னீங்க லாஸ்டா அந்த வீடியோ இப்போ லாஸ்டா ஒரு போஸ்ட் போட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்களே நீங்க டிஎன்ஏ டெஸ்ட் ஓகேன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப எங்க தலைமறைவா இருக்கீங்க அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
சார், இங்க பாருங்க, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, நீதிமன்றம் முடிவெடுக்குது, சரியா? நீதிமன்றம் இவங்களுடைய எல்லா அறிக்கையாக கொடுக்க சொல்றாங்க, பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண சொல்றாங்க, சரியா? அஃபிடவிட் போட சொல்றாங்க, அதை அஃபிடவிட் போடுறாங்க. இதுல எங்க யார் தலைமறைவானது?
ஆனா இப்படி போஸ்ட் போட்டிருக்காங்க, என்ன என்ன சொல்ல வராங்க சார்?
எது நீங்கள் போயிட்டு நீங்கள் போய் சிவசங்கரி கிட்ட பேசும்போது வந்து நேராக வந்து சொல்றதெல்லாம் உண்மையில் வந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் மாதிரி வந்து சிவசங்கரி உட்காந்துட்டு சிவசங்கரி முன்னாடி போயிட்டு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுமா? யார் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து? ஏங்க என்னங்க அறிவு கட்டுத்தனமாக இருக்குது. நீதிமன்றத்தில் நீங்கள் போயிட்டீங்க, மகளிர் ஆணையத்துக்கு போயிட்டீங்க. மகளிர் ஆணையம் வந்து வந்து காவல்துறை நடவடிக்கை, காவல்துறை நடவடிக்கை அடுத்து சிபிசிஐடி போய் கேட்டு போகிறீங்க. கோர்ட்லேயும் கேஸ் இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது கேட்டால் இவர் என்ன செய்யணும்? மீடியாவில் வந்து உட்காந்து இப்போ வந்து ஒப்பாரி வைக்கணுமா, அழுகணுமா?
உங்க எதிர்பார்க்குறாங்களா அப்படி?
அப்படிதான் பார்க்குறாங்க இவங்க. நான் நினைக்கிறேன் ஒரு ஷார்ட்கட்டில், ஒரு ஷார்ட் சர்க்கியூட்டில் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. இவங்களுடைய அணுகுமுறை வச்சு நான் சொல்கிறேன். யாருடைய அணுகுமுறை
ஆனா இவங்களும் ஒரு இடத்துல சொல்லுங்க, இதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் ஆனா வந்து செருப்பால அடிப்போம் ஒரு இன்டர்வியூல சொன்னாங்களே சார், போயிங்களா?
சார்? அதெல்லாம் இதெல்லாம் நிறைய நிறைய முன்னுக்கு பின் முரணான பேச்சு நிறைய நம்ம பார்த்துட்டு தானே வரோம் நம்ம. இப்போ நான் சொல்கிறேன், நான் கேட்டீங்கன்னா, இப்போது ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துருக்கும் போது அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசவே கூடாது, சம்மந்தமாக யாருமே பேசக்கூடாது. இப்போ நீங்களும் நானும் பேசுகிறோம், எதனால் பேசுகிறோம்? அவங்க வந்து இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுனால தான் பேசுகிறோம். இதே நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தால் யாருமே இதை பேச மாட்டோம். ஒரு ஊடகத்தில் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேலும் மேலும் வந்து மாதம்பட்டியை நீங்கள் குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஜாய் சுதிப்பிரியா வந்து ஒரு உங்களுடைய பேப்பரை போடுறாங்க, உங்களுடைய வாட்ஸ்அப்போட வந்து சாட்டிங்கை போடுறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்னுடைய போனை எடுத்து அவர் வந்து சாட்டிங் பண்ணாருன்னு சொல்கிறீங்க. இது எப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் இது? நீங்கள் முட்டாளா, இல்லை நான் முட்டாளா, இல்லை இந்த ஊடகத்தில் பார்க்குற அத்தனை பேர் முட்டாளா? அவங்க போனை எடுத்து அவங்க வந்து அவர் வந்து அனுப்பின தகவல் அது. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், அன்னைக்கு டேட்டுக்கு அவர் எங்கள் வீட்டில் இருந்தார். இது எப்படி இருக்கு? அதுக்கான எவிடன்ஸ் பாருங்க, அவர் எங்கள் வீட்டில் இருந்தாருன்றதுக்கு பாருங்க, நான் போட்டோ எடுத்திருக்கேன் பாருங்க. இது எப்படிப்பட்ட பிளான்? இதை யார் வந்து ப்ரூவ் பண்ண முடியும்? உங்கள் கை தான் பண்ணிச்சு. ஏன் அவர் இருக்கும்போது நீங்கள் அது தகவல் அனுப்பக்கூடாதா? நான் கேட்குறேன். இவங்க போனை எடுத்து இவங்க வந்து சாட்டிங் பண்ணாராம் இவர். சரி, அவர் எழுதுனது எப்படிங்க அப்படின்னு கேட்டால், அது எழுதுனது வந்து மேனிஃபெஸ்டோ. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவங்க எழுதி அனுப்பல. சரி, அதை போட்டோ எடுத்து யார் அனுப்பியிருப்பாங்க? அதையும் அவர் தான் போட்டோ எடுத்து அனுப்பினார். எப்படி மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து முதல் மனைவி ஸ்ருதி பிரியாவை டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க எழுதுனதை போட்டோ எடுத்து யாருக்கு அனுப்பியிருக்கிறாரு? அவங்களுடைய முதல் மனைவிக்கு அனுப்பியிருக்கிறார். யாருடைய போன்ல இருந்து? என்னுடைய போன்ல இருந்து. அதுக்கு என்ன ஆதாரம்? அது பாருங்க, அவர் எங்க வீட்டில் இருக்கிறார், அது பாருங்க, போட்டோ பாருங்க. யாராவது கணவன் மனைவி வீட்டுக்குள்ள நடமாடுறத போய் போட்டோ எடுப்பீங்களா? அப்போ அதுவே தெரிய வேணாமா? அவங்ககிட்ட எல்லா போட்டோ கூட இருக்கலாம். இவன் வேலையை முடிச்சுட்டு வந்து படுத்துட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த போட்டோவை எடுத்து அனுப்பிடலாம். சீரியஸாக சொல்றேன் தம்பி, நான் சொல்ற சமையல் வேலையை தான் சொன்னேன், சரியா? இல்லை சொல்கிறேன், நான் சொல்றது புரியுதா தம்பி? நம்ம யாரும் இங்கே கொச்சப்படுத்தலை, புரியுதுங்களா? நீங்கள் ஒரு அந்தரங்கம் கணவன் மனைவியாக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா சார், எனக்கு தெரியவே இல்லை. நீங்கள் சொல்லுங்கள் வேணா, அது நீங்கள் முதல் மனைவினா இருக்கட்டும், ரெண்டாவது மனைவினா, அது கர்மம் உங்களோட போகுது. கணவன் மனைவி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வீட்டுக்குள்ளேயே வந்து ஃபோட்டோ எடுப்பாங்களா சார்? நிறைய என்கிட்ட ஃபோட்டோ ஆதாரங்கள் இருக்குன்னு சொன்னால் அப்போ ப்ரீ பிளான்டு தானே அர்த்தம்.
சரி, ஓகே சார், என்னோட லாஸ்ட் கொஸ்டின்ஸ்.
திட்டமிட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு கோடீஸ்வரன், அதே சமயத்தில் ஒரு இழிச்சவாயன். அவனை வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்தி நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகணும். ஏற்கனவே கல்யாணம் பண்ண காதல் கணவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படம் எடுத்தான். அதுக்கப்புறம் படம் வந்து இல்லை அவனுக்கு. அவன் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறான். நம்மளை இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து நம்மக்கிட்ட வந்து உட்காந்து சாப்பிட்ற நிலைமைக்கு அவன் வந்து இருக்கிறான். அப்போ என்ன பண்ணலாம், அவனை கழட்டி விட்டுட்டு எவனா ஸ்ட்ராங்கான ஒருத்தனை பிடிக்கணும். அப்போ யார் கேட்டால் இவன் தான் சரியான வந்து இருக்கிறதுலே வந்து இவன் தான் இழிச்சவனா இருக்கான். ஏன்னா நம்ம தங்கன்னு சொல்கிறான் பாருங்க. எது நம்மளை தங்கன்னு சொல்கிறான்னா இந்த மாதிரி ஒரு இழிச்சவன் கிடைப்பானா? எது நம்மளை தங்கன்னு சொல்கிறான்னா நம்ம பித்தளைன்றது நமக்கு தானே தெரியும். பித்தளை மாத்துன்னு சொல்லுவாங்கல்ல, எது நம்ம பித்தளைன்றது நமக்கு தான் தெரியும். ஆனால் பித்தளையை தங்கன்னு சொல்கிறான்னா இந்த மாதிரி ஒரு இழிச்சவன் கிடைப்பானா?
அதான் சார், இப்போ இந்த கேஸ் வந்து ஹியரிங் வரப்போகுதுங்க சார்.
ம்
இப்போ மாதம்பட்டி ரங்கநாத் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, டிஎன்ஏ டெஸ்ட் இவங்க வந்து என்னோட குழந்தைன்னு வந்துச்சுன்னா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இப்போ இந்த குழந்தை இவரோடுன்னு வந்துச்சுன்னா ஏத்துப்பாரா? இப்போ இந்த கேஸ் ஹியரிங் வரப்போதே என்ன ஆகும் சார்?
அது நீங்கள் அது மாதம்பட்டி ஃபோன் நம்பருக்கு உங்கள்கிட்ட இன்னும் எங்கிட்ட உட்காந்து கேட்டிருக்கியா? அவன் இதுதான். முதல்ல என்ன கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ருதி பிரியா வந்து சரியான ஆளை கேட்டால் ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. நேரம் ஸ்ருதி பிரியா மட்டும் வழக்கு போடுற மாதிரி இருந்தால் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க.
ஏன்னா முதல் மணி தெரியாம இவ்வளவு நடந்திருக்கு.
மோசடி கல்யாணம் இது, சீட்டிங் மேரேஜ். ரெண்டு பேரும் உள்ள போயிடுவாங்க. பாவம் அந்த பொண்ணு வந்து வந்து ஒரு பக்கம் கணவனை காப்பாற்றணும், இன்னொரு பக்கம் பிள்ளைகளை காப்பாற்றணும், இன்னொரு பக்கம் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணும், சோசியல் ஸ்டேட்டஸை காப்பாற்றணும் இருக்குல்ல, அது போராடுது. இவங்களை மற்றபடி இவங்க பச்சாதாபம் பார்க்கலாம், ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிடுவாங்க தெரியுமா? நடவடிக்கை எடுத்தா இவ்வளோ பேசுறீங்களே, ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஒரு மீடியாவில் போய் உட்காந்துக்கிட்டு இவ்வளோ நாள் ஏன் வாயை திறக்கல, இவ்வளோ நாள் ஏன் பேசலை அப்படின்னு சொன்னால் உங்களை மாதிரி லோக்கலாக உங்களை மாதிரி லோக்கல் ஆட்களாக இருந்தால் பரவாயில்ல, தரங்கட்ட மனிதர்களாக இருந்தால் நீங்கள் போய் மீடியாவில் உட்காந்து அசிங்கத்தை பேசிட்டு இருக்கீங்க. நீங்கள் அவங்க ஒரு கௌரவத்தோட இருக்கிற பெண்ணுன்றதுனால சமூகத்தில் இருக்க ரெண்டாவது சட்டம் தெரிஞ்சவங்கன்றதுனால அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சமூகத்தில் நம்மளுடைய ஸ்டேட்டஸை காப்பாற்றுறதுக்காக பொறுமையாக செயல்படுறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு இருக்க சட்ட அறிவு என்ன தூக்கி உங்களை உள்ள ரெண்டு பேரும் தூக்கி ஜெயிலில் வைக்கலாம். ஏன்னா முதல் திருமணம் வந்து லைவ்ல இருக்கும்போது ரெண்டாவது திருமணம்னா அது மோசடி திருமணம். பரிதாபப்பட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தன் கணவன் செய்கிற தவறு தெரியுது, தெரிஞ்சிருந்ததுனால அவங்க என்ன கேட்டால் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கணவனை காப்பாற்றுன்றார். அதை தாண்டி ரெண்டு பிள்ளைகள் கூட குடும்ப கௌரவம் இருக்குது, ஃபேமிலி ஸ்டேட்டஸ், உனக்கு ஸ்டேட்டஸ் எதுவுமே இல்லை.
தன் குடும்பத்தை
அதனால தான் நீங்கள் வந்து போய் ஒரு மீடியாவில் போய் உட்காந்து அசிங்கத்தை பேசிட்டு இருக்கிற. அசிங்கமா இல்லையா? ஒரு கணவன் இருக்கிறான், அந்த கணவனுக்கு வந்து இருக்கும்போது அவர் தங்கம் நீ டைவர்ஸ் பண்ணு தங்கம் அப்படின்னு சொன்னார் கேட்டா அப்போ அசிங்கமா இல்லாத சொல்றதுக்கு வெக்கமா இல்லை? வெக்கப்படணுமா வேணாமா? கணவன் வந்து பார்த்தீங்கன்னா கல்வனா கூட இருக்கட்டும் சார், டைவர்ஸ் பண்ற வரைக்கும் அவன் தான் கணவன். அந்த இடத்துல இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வந்து தங்கம்னு சொல்றான்னு சொல்லி அது வெக்கமே இல்லாமல் சொல்றீங்கன்னு சொன்னா இத்தனைக்கும் அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பல பெண்கள் கிட்ட போயிட்டு வந்தவன், அவன் தரங்கட்டவன், அவன் வந்து உங்களை தங்கம் தங்கம்னு சொல்றான். அதை கேட்டுட்டு இவளை வந்து பார்த்தீங்கன்னா அவன் கூட சேர்ந்து புழங்கிட்டு நான் வந்து ஒரு குழந்தைக்கு தாயாயிட்டேன், அப்பா அம்மாவாயிட்டேன், அப்படி அவர் தான் அப்பான்னு சொல்லி வந்து கேட்டா இதெல்லாம் எதுக்காக, ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே நீங்க தெரிஞ்சிச்சு கூட இவ்வளவு மோசமான ஒரு நபர்கிட்டயா நம்ம வந்து நம்ம இந்த குழந்தையை பெற்றுக்கிட்டோம்னு சொல்லி வந்து கூனி குருவீங்களா? அதை உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீடியா உட்காந்து பேசிட்டு என்ன நோக்கம் உங்களுக்கு? நோக்கம் என்ன? சட்டப்பூர்வமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க, அது தப்பே கிடையாது, தாராளமாக நீங்கள் எடுக்கிறீங்க. சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கும்போது இன்னொரு பக்கம் புறவாசல் வழியாக போயிட்டு நீங்கள் ஒரு ஒரு மீடியாவில் உட்காந்து அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்போ நீங்கள் நெருக்கடி கொடுக்குறீங்க. யாருக்கு நெருக்கடி?
மாதம்
மாதம்பட்டி ரங்கராஜுக்கு மட்டும் கிடையாது, மறைமுகமாக வந்து குடும்பத்துக்கு கொடுக்குற நெருக்கடி. அதனால தான் 8 லட்சம் கொடுத்து பேசுறீங்க. யாராவது வந்து ஒரு மாதத்துக்கு 8 லட்சம் கேட்பாங்களா சார்? எதுக்கு சார் 8 லட்சம்? உங்கள் சராசரி உங்கள் செலவு எவ்வளோ சொல்லுங்க?
சார் குடும்ப செலவு இருக்கு, இப்ப அவங்க குழந்தை பிறந்திருக்கு, அவங்க சொல்றாங்க செலவு இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றாங்களே.
எவ்வளோ எவ்வளோ எப்படி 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 எவ்வளோ குடும்ப செலவு? ஏங்க ஏங்க அதாவது மனசாட்சி இருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு வீட்டு வாடகை எவ்வளோ?
வீட்டுக்கு வாடகை கட்டணும்
ஒரு 1 லட்சம்.
இருக்கலாம், 1 லட்சம் இருக்கலாம்,
சமையலுக்கு வந்து காய்கறிக்கு ஒரு 1 லட்சம், ப்ரொவிஷனுக்கு ஒரு 1 லட்சம், மருத்துவ செலவு 1 லட்சம், 1 லட்சம், எல்லாம் 1 லட்சம்.
இருக்கலாம், மாத்திரை செலவு இருக்கு, குழந்தை பாத்துக்கிறது இல்ல வந்து காஸ்ட்லேயே பார்ப்பாங்கல்ல சார்.
சரி, எல்லாம் இருக்கு சார். 5 லட்சம், 8 லட்சம், அந்த 3 லட்சம் யாருக்கு? இப்போ புரியுதா? இப்படி போட்டால் அப்படி வருவீங்க. இது one time settlement வாங்க, இல்லைன்னா இன்ஸ்டால்மெண்ட்டில் மாதம் 8 லட்சம் கொடுங்க வசதி அப்படின்னு பார்த்து.
Master plan,
எப்படி உங்கள் வசதி பார்த்து 8 லட்சம் சார். என்ன சார் கல்யாணம் கொச்சப்படுத்தக்கூடாது சார். மேரேஜ் சிஸ்டம்ன்றது எதுக்கு சார்? வியாபாரமா? வரதட்சணையே இங்கே வியாபாரம் சொல்லி நடக்கிறோம். கடைசியாக இப்போ ஜீவனாம்சம் வியாபாரம் ஆகிடும் பொழுது இப்போ அப்படிதானே இருக்குது. ஒரு ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்து பாருங்க, நிறைய இப்போ தான் கேட்குறாங்கல்ல, மணமகள் தேவைன்னு கேட்பாங்கல்ல, அதில் பாருங்க, மணமகள் வந்து பார்த்தீங்கன்னா மணமகன் தேவைன்னு இருக்கும். அந்த மணமகள் தரப்பில் கேட்பாங்க என்னன்னு கேட்டால், மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும். எல்லாம் சொல்லுவாங்க, மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்கணும். எவ்வளோ மாத வருமானம்னா மணமகனுக்கு வந்து 1 லட்ச ரூபா வருமானம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு கேட்டால் அதுக்கப்புறம் சொல்லுவாங்க என்னன்னு கேட்டால், சொந்த வீடு இருக்கணும். ஆ ரைட், சொந்த வீடு இருக்கணும். எது? சொந்த வீடு இருக்கணும், மாதம் 1 லட்சம் சம்பளம் இருக்கணும், இதெல்லாம் கேட்டுருவாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெல் செட்டில்டுன்னு கேட்பாங்க. வெல் செட்டில்னா என்ன அர்த்தம்?
அதை சொந்தமா வீடு, கடன் தொல்லை எதுவும் இல்லாம, கார் எல்லாம், கார் எல்லாமே
எப்படி வெல் செட்டில்டுனா என்ன? சகல விதமான வசதியும் இருக்கணும். எது வெல் செட்டில்டு? புரியுதா சொல்றது? வீடு, வாசல், காரு, பங்களா, மொத்தம் எல்லாம் இருக்கணும். எது கடைசியா வெல் செட்டில்டுனா தான் இவன் மட்டும் செட்டில்டு, வெல் ஃபேமிலியா இருக்கணும்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு டைம்ல கேட்டாங்க. எது நல்ல குடும்பம், பாரம்பரியம் உள்ள குடும்பம், இதெல்லாம் கேட்பாங்க. இப்போ எல்லாம் அந்த பாரம்பரியம் கிடையாது, ஒரு மயிரம் கிடையாது. இப்போ எல்லாம் கேட்கறதுக்குன்னா வெல் செட்டில்டுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா அப்பாவெல்லாம் கொண்டு போயிட்டு வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு இவன் செட்டிலாக இருக்கணும் தனியாக. வெல் செட்டில்டுறது அதுதான். இப்போ அம்மா அப்பாலாம் கூட இருக்கிறாங்களா? ஐயோ, அவங்கள கொண்டு போயிட்டு முதல்ல வந்து அனாதாசிரமத்தை எங்கேயாவது சேர்த்துட்டு வாங்க.
இல்லைங்க.
வெல் செட்டில்டுனா அதுதான் சொல்றது இல்லை. அது கூட சில பேர் சொல்லுவான், வில்லங்கம் இல்லாத இது அதில் ஏதாவது வில்லங்கம் இருந்துடக்கூடாது. நீ வச்சிருக்கிற சொத்துல வந்து உனக்கே சொந்தமாக இருக்கணும். அதில் அக்கா தங்கை நாளைக்கு பாகம் கேட்கக்கூடாது. புரியுதா? அக்கா தங்கைங்களாம் இருந்துட்டு போட்டோம், அவங்களாம் தனியாக இருக்கணும். வில்லங்கம் இல்லாத வெல் செட்டில்டு மணமகன் தேவை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அக்கா தங்கச்சி இருந்தாலும் சொத்துக்கு வரக்கூடாது, அம்மா அப்பா இருந்தாலும் கொண்டு போய் முதியோர் இல்லத்தை சேர்த்துரு. எது வெல் செட்டில்டு. இதை எங்கேயாவது மணமகள் தேவையில பாருங்க.
மணமகள் தேவையில்லை வேணா இப்போ அப்படி இப்படி கேட்குறானுங்க. மானம் கெட்டு போயின்னு கேட்டால் வந்து பொண்டாட்டி 50,000 சம்பாதிக்கணும். ஒரு காலத்தில் அதெல்லாம் தேவையில்லை. இப்போ கேட்குறான், பொண்டாட்டி வந்து வருமானம் இருக்கணும், வேலைக்கு போகணும், இவ்வளோ சம்பளம் வாங்கணும்னா கூட இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆனால் வெல் செட்டில்டு இருந்த வார்த்தை இருக்கான்னு பாருங்க. மணமகள் தேவையில்லை இருக்காது, மணமகன் தேவையில்லை இருக்கு. இதெல்லாம் எந்த மாதிரி கேட்டகரினா இந்த மாதிரி கேட்டகரி தான்.
ஜாய் கிரிசில்டாவும் ஒரு கேட்டகரி.
ஆமாம், ரெண்டாவது திருமணம், மூணாவது திருமணம், நாலாவது திருமணம்லாம் போயிட்டு இருக்குது. இப்போலாம் 4 5லாம் போயிடுச்சு. இப்போ 2லாம் கிடையாது சார், 3 4லாம் போயிட்டு இருக்குது. இப்போ நான் சொல்ல வர்றதுக்கு மறுமணத்தை கொச்சப்படுத்தலை தம்பி, அதுக்கு நியாயமான காரணங்கள் இருக்கணுன்ற நான். இன்னைக்கு அவன் வந்து பணம் இல்லை, வருமானம் இல்லாத போயிடுச்சு, அவனை டைவர்ஸ் பண்ண. அடுத்தது இவன் யார், மாதம்பட்டி ரங்கராஜ், ஏதோ அவனுக்கு சொந்தமாக ஹெலிகாப்டர் இருக்குது, ஏரோப்ளைன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு பிறகு அவனுக்கு அப்புறம் அவனா வந்து ஒரு அம்பானி ஃபேமிலி மாதிரி அவனா ஒருத்தன் வந்தான்னா இந்த மாதம்பட்டி ரங்கராஜை கழட்டி விடு. எது எல்லாருக்கும் ஒரு புள்ள இருக்குதாங்க, அதை கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்தா வந்து பணத்தை போட்டால் வந்து அவன் வளர்த்துட்டு போகிறானுங்க. வெலிங்டனில் இன்னும் நிறைய ஹாஸ்டல்லாம் இருக்குது. செட்டில்மெண்ட்டை போட்டால் அவன் வந்து அவன் வளர்த்துட்டு போகிறான். புரியுதுங்களா? அப்படி தான் ஆயிடுச்சு. நான் ஜாய் கிருஷ்ணாவை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அப்படி ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் மேரேஜ் சிஸ்டம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அசிங்கமாயிடுச்சு, கொச்சப்படுத்துகிறப்பல ஆயிடுச்சு. அது எவ்வளோ உன்னதமானது, புனிதமானது. திருமண பந்தம் என்பது புனிதமானது. அதை கொச்சப்படுத்துறீங்க. இன்னொரு பக்கம் காதலை கொச்சப்படுத்துறீங்க. காதல் ஒரு பக்கம் கொச்சப்படுது, இன்னொரு பக்கம் திருமண பந்தம் கொச்சப்படுது. ஆனால் நீங்கள் பண்ணுறது கிட்டத்தட்ட என்ன, அதை நான் சொல்ல விரும்பலை, அதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் வந்து இதுக்கு மேலே அதை பற்றி பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் தம்பி, யாரெல்லாம் வந்து மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு, எது மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பெண்கிட்ட வந்து உடல் சுகத்துக்காக போகிறான்னா அவன்லாம் இப்படி தான் அசிங்கப்படுவான். ஒன்று. அதே மாதிரி சொல்லுங்க, வேலியை தாண்டிய வெள்ளாடு எங்கேனும் ஒரு இடத்துல என்றைக்காவது ஒரு நாள் வெட்டுப்பட்டு விழுந்து கிடக்கும். வேலி தாண்டிய வெள்ளாடை சொன்னேன். வேலி தாண்டிய வெள்ளாடு
வெட்டுப்பட்டு சாவு.
எதுக்கு வேலி? பாதுகாப்பு. வேலியை தாண்டிய வெள்ளாடு, வேலியை தாண்டிய வெள்ளாடு ஒரு படம் வந்து பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
அதை பாருங்கள், அதில் இருக்கும். அதில் கடைசியாக காட்டுவாங்க, வழி மாறக்கூடிய ஒரு பெண் வந்து கடைசியில் என்ன கதி ஆகிறான்னு சொல்லிட்டு அதுக்கு உதாரணமாக காட்டியிருப்பாங்க. வேலியை தாண்டி வந்து போகிற வெள்ளாடு வந்து என்னைக்காவது ஒரு நாள் எங்கேனும் ஒரு இடத்துல வந்து வெட்டுப்பட்டு விழுந்து கிடக்கும். வேலி தாண்டிய வெள்ளாடுக்கே அந்த நிலைமை தான். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கற்பு என்பது பெண்களுக்கு பாதுகாப்பு, ஆண்களுக்கும் பாதுகாப்பு. இங்கே தான் நிறைய பேர் ஏமாத்தின்னு இருக்கிறான் நம்மளை, புரியுதா? கற்புனா அது பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குது, கற்பு ஆண்களுக்கும் இருக்குது. அதை உணர்ந்துட்டா பிரச்சனை கிடையாது.
நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி சார்.